இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். போதனைக்கு செவி கொடுப்பவன் வாழ்வடைவான், ஆண்டவரை நம்புகிறவன் நற்பேறு பெற்றவன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமாக இருக்கின்றீர்களா? உடல் சுகமாக இருக்கின்றதா? இன்றைய நாளில் நாம் இரண்டு முக்கியமான விஷயங்களை தியானிக்க இருக்கின்றோம். முதலாவது செவி கொடுப்பது, இரண்டாவது நம்புவது. ஒருவர் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அவர் நமக்கு நன்மையானதைத்தான் செய்வார் என்று உறுதி நமக்குள் இருக்கும் பட்சத்தில்தான் அவர் சொல்வதற்கும் அவர் செய்வதற்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் நாம் செவி கொடுப்போம், அதன்படி நடப்போம். அதில் ஏதும் தவறில்லை. நம் வாழ்க்கையில் நாம் ஒரு சிலரையாவது நம்பி வாழ வேண்டும். ஆனால் அதைவிட மேலானது நம்மை படைத்து இது நாள் வரை வழிநடத்தி வரும் நம் ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசிப்பது, அவருடைய திருவார்த்தைக்கு செவி கொடுப்பது. நமக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் கடவுளே என்றுதானே சொல்கிறது நம் வாயும் நம் மனமும். கஷ்டத்தை மனிதனிடம் சொல்வதை விட நம் இயேசு இருக்கிறார், நாம் கூப்பிட்டால் செவி கொடுப்பார் என்று நம்பி விசுவாசித்து அவரிடம் சொல்வதே சிறந்தது. உங்களுக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்றாலும் அதை கண்டு மனம் சோர்ந்து போகாமல் உங்களுக்கு துணையாக சதா காலமும் உங்களுடன் இருப்பவர் உங்கள் சோதனைகளை விட பெரிய கடவுள் என்று உங்கள் மனம் முதலில் நம்ப வேண்டும். அப்போது உங்கள் இருதயமானது இயேசுவின் போதனைகளுக்கு இசைந்து நடக்கும். அதனால் நீங்கள் வாழ்வடைவீர்கள், நற்பேறு பெற்றவர்கள் ஆவீர்கள். இதையே இன்றைய வசனம் கூறுகிறது. கேட்போமா? போதனைக்கு செவி கொடுப்பவன் வாழ்வடைவான், ஆண்டவரை நம்புகிறவன் நற்பேறு பெற்றவன்.
இயேசுவின் போதனைக்கு செவிகொடுக்க வேண்டும். ஆண்டவரை நம்பி வாழ வேண்டும். அப்போது நாம் நற்பேறு பெற்றவர்களாவோம். எந்த பிள்ளை பெற்றோருக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசானுக்கும் செவிகொடுத்து கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்லுகிறபடி நடக்கின்றதோ படிக்கின்றதோ அந்த மாணவர்கள் தன் வாழ்வில் முன்னேற்றத்தை, மேன்மையான இடங்களுக்கு செல்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். தன்னை நம்பி அடைக்கலம் புகுந்த மக்களை என்றுமே கைவிடாத தேவன் நம் இயேசு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எத்தனை கைகள் உங்களை தள்ளிவிட்டாலும் நம் தேவன் இயேசுவின் மேல் நீங்கள் வைத்த நம்பிக்கை என்னும் கை உங்களை கைவிடவே விடாது. எனவே எல்லா விதமான சந்தேகத்தையும் எரித்து விடுங்கள். நம்பிக்கையை விதைத்து விடுங்கள். மகிழ்ச்சி வாழ்வில் மலரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் நம்பிக்கையின் சுடரொளியே, உமது தூய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுத்து வாழவும் உம்மையே நம்புகிறதின் மூலம் நாங்கள் எல்லா பாக்கியங்களையும் எங்கள் வாழ்வில் அடைய துணை செய்யும் இயேசுவே, வழிநடத்தும், பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.